அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் ஜான்சி ராணி. கேள்வி: இஸ்லாமிய பார்வையில் மத சார்பின்மை எம்மதமும் சம்மதம், விரிவான விளக்கம் தர வேண்டுகிறேன்.
அடிக்கடி நாம் கேள்விப்படுகிற ஒரு வார்த்தை மதசார்பின்மை, செக்குலரிசம். அடுத்தபடியாக எம்மதமும் சம்மதம் என்ற ஒரு கருத்து. இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை பற்றி சகோதரர்கள் கேள்வி கேட்கிறார்கள். பொதுவாக இந்த ரெண்டு விஷயங்களும் எதிலே அதிகமாக எது தொடர்பிலே பேசப்படுகிறது என்று சொன்னால், சமய நல்லிணக்கம், மத ஒற்றுமை, இந்திய ஒருமைப்பாடு போன்ற விஷயங்களுக்கு இந்த செக்குலரிசம், இந்த எம்மதமும் சம்மதம் என்ற கோட்பாடுகள் அதிகமாக வலியுறுத்தப்படுகின்றன. முதலாவதாக இந்த செக்குலரிசத்தை எடுத்துக்கொள்வோம். மதசார்பின்மை என்ற ஒரு கோட்பாடு. இந்த மதசார்பின்மைக்கு பல விளக்கம் இருக்குங்க. ஒரு விளக்கம், மதசார்பின்மை என்றால் எத்தீசம், நாத்திகம், மதமே இருக்கக்கூடாது, மதமே இருக்கக்கூடாது என்று ஒரு கருத்து இருக்கிறது. இந்த கருத்து நிச்சயமாக இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்னொரு கருத்து மதசார்பின்மைக்கு, மதம் என்பது ஒரு தனி மனிதனுடைய விவகாரமாக இருக்க வேண்டும். Religion should be a private affair. அது வணக்க வழிபாடுகளோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். வேறு சமூக, அரசியல், பொருளாதார பிரச்சனைகளை பற்றி அது பேசக்கூடாது. அது வழிபாட்டு தலத்தோடு முடிந்துவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து. இந்த கருத்து இஸ்லாத்துக்கு ஏற்புடையதல்ல. ஏனென்றால் இஸ்லாத்தில் வழிபாடு மட்டும் சொல்லப்படலை, வணக்கம் மட்டும் சொல்லப்படலை, ஆட்சி முறை சொல்லப்பட்டிருக்கிறது, சமூகவியல் சொல்லப்பட்டிருக்கிறது, குடும்பவியல் சொல்லப்பட்டிருக்கிறது, பொருளாதார முறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகமே ஒரு பெரிய ஆட்சியாளராக இருந்தார். ஆகவே religion is a private affair என்ற ஒரு கருத்து செக்குலரிசத்துக்கு தரப்படுகின்ற இந்த கருத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மூன்றாவதாக செக்குலரிசத்துக்கு சொல்லப்படுகிற நமது நாட்டிலே இந்தியாவிலே சொல்லப்படுகிற கருத்து என்னவென்று சொன்னால், ரெஸ்பெக்ட் ஃபார் ஆல் ரிலீஜன், எல்லா மதங்களையும் சமமாக மதித்தல், நான் discrimination and நான் இன்டர்ஃபியரன்ஸ், எந்த மதத்திலும் குறுக்கிடாமல் இருப்பது, மதங்களுக்கிடையே பாரபட்சம் காட்டாமல் இருப்பது என்ற ஒரு கருத்து. இந்த கருத்து ஏற்புடையது. இந்த கருத்து நமக்கு ஏற்புடையது. ஆக மதங்களுக்கு மத்தியிலே அநீதியாக நடக்காமல் எல்லா மதங்களையும் சமமாக நடத்துவது என்ற ஒரு கோட்பாட்டை வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் religion is a private affair என்ற ஒரு கருத்தை, அது தனி மனித வாழ்வோடு தொடர்புடையது, மற்ற விஷயங்களில் மதம் குறுக்கிடக்கூடாது என்ற கருத்தை இஸ்லாத்திற்கு பொருந்தி வராது. முதலாவதாக இந்த செக்யூலரிசம் பிறந்த வரலாறை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த கருத்து வந்தது என்பது. வரலாற்றினுடைய மத்திய காலத்திலே, மிடீவல் பீரியட் என்று சொல்கிறார்களே, அந்த வரலாற்றினுடைய மத்திய காலத்திலே ஐரோப்பாவிலே சில நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குறிப்பாக மதவாதிகள் விஞ்ஞானிகளை நசுக்கினார்கள். புருனோவை உயிரோடு எரித்தார்கள். கலீலியோவை வீட்டிலே சிறையில் அடைத்து கொன்றார்கள். விஞ்ஞானத்திற்கு முட்டுக்கட்டை போட்டார்கள். அவர்கள் உருண்டை என்றால் இவர்கள் தட்டை என்பார்கள். அவர்கள் சூரியன்தான் பூமிதான் சூரியனை சுற்றுகிறது என்று சொன்னால் இவர்கள் மாற்றி சொல்வார்கள். இப்படி ஏற்றிக்கு போட்டியாக பேசிட்டு இருந்தான். கடைசியாக விஞ்ஞானிகளுடைய கை ஓங்கியது. ஓங்கின உடனே என்ன சொன்னாங்க விஞ்ஞானிகள்லாம்? மதவாதிகளை பார்த்து, ஐயா மதவாதிகளே, உங்கள் வேலையை சர்ச்சோடு முடிச்சுக்கோ, அதுக்கு தாண்டி வரக்கூடாது. நீ போட்ட ஆட்டமெல்லாம் போதும், நீங்கள் மதத்தின் பேரால் எவ்வளோ கொடுமைகளெல்லாம் எங்களுக்கு பண்ணியிருக்கீங்க என்று சொல்லி பைபிளில் இருந்து ஒரு மேற்கோளை காட்டினார்கள். Give unto Caesar things that are Caesar's, give unto God things get that are God's. சீசருக்குரியதை சீசருக்கு கொடுத்துடுங்க. சீசர்னா ஆட்சியாளர், ஆட்சியாளருக்குரியதை ஆட்சியாளருக்கு கொடுத்துருங்க, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுத்துடுங்க. கடவுள் வேற சீசர் வேற, ரெண்டையும் தனியாக பிரிச்சிடணுன்ற கோட்பாடு அங்கே தான் பிறந்துச்சு. ஆனால் இஸ்லாத்திலே அது போன்ற கொடுமைகள் எப்போதும் நிகழ்ந்ததில்லை. விஞ்ஞானிகளை ஒருபோதும் கொடுமைப்படுத்தியதில்லை. மாறாக மத அறிஞர்களே விஞ்ஞானிகளாக இருந்தார்கள். மத அறிஞர்களே விஞ்ஞானிகளாக இருந்தார்கள். இது இஸ்லாமிய வரலாற்றிலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி. ஆகவே இந்த செக்குலரிசம் பிறந்ததனுடைய பின்னணி தான். ஆனால் இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், நீங்கள் இந்த மதத்தையும் அரசியலையும் கலக்கிறதுனால தானேங்க இவ்வளோ பிரச்சனை வருது. Religion and politics is a deadly combination. Is a deadly combination. அது ஒரு ஆபத்தான ஒரு கலவை. இந்த ரெண்டையும் ஒன்றா கலக்கிறதுனால தான் இந்தியா தீப்பற்றி எரிகிறது. இவ்வளோ கலவரங்கள் நடப்பதற்கு காரணமே மதத்தையும் அரசியலையும் ஒன்றாக இணைப்பதனாலே இவ்வளோ பிரச்சனை வருது. இல்லை, அதனால வரல. இந்தியாவிலே பிரச்சனை வருவதற்கு காரணம் வகுப்புவாதம். வகுப்புவாதிகளுடைய காரணத்தினாலே தான் பிரச்சனை வருகிறது. மதத்தையும் அரசியலையும் கலந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மைன்னு சொல்ல போனால் ஆன்மீகமும் அரசியலும் இணைகிற போது அரசியல் தூய்மையாகும். ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றாக இணைந்தால் அரசியல் தூய்மைப்படுத்தப்படும். ஆனால் நம்ம நாட்டில் நடக்கிறது வகுப்புவாத அரசியல். இந்த வகுப்புவாத பாசிச சக்திகள் பேசுவது ஆன்மீகம் அல்ல. அவர்கள் பேசுவது ஆன்மீகம் அல்ல. இன்னொரு மதத்தின் மீது துவேஷம் கிளப்பவனுக்கு பேர் ஆன்மீகவாதியா? ரெண்டு சமுதாயங்களை பிளப்பவனுக்கு பேர் ஆன்மீகவாதியா? இல்லை. ஆக வகுப்புவாதமும் அரசியலும் ஒன்றாக இணைகிற போது பிரச்சனை உருவாகும். அதுதான் மிக ஒரு ஆபத்தான கலவையாக இருக்கிறத தவிர இந்த அரசியலும் மதமும் இணைவதனால் பெரிய பாதிப்பு ஒன்று வருவதில்லை. ஆகவே இது செக்குலரிஸ்ட் பற்றிய ஒரு கருத்து. அடுத்தபடியாக எம்மதமும் சம்மதம் என்ற ஒரு கருத்து. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், எம்மதமும் சம்மதம் என்ற கருத்து சரியா தவறா?
தவறு சார். அதுக்கு சிறந்த உதாரணங்கள், ஒரு குடும்பத்தில் உள்ள சொத்துக்களை பிரிக்கும் பொழுது சமவாரியாக பிரிக்க வேண்டும். அதே போல் சமுதாயத்தில் உள்ள மதங்களும் வெவ்வேறுபடுவது த தவறு என்று சொல்ல வருகிறேன்.
தவறு.
அதாவது ஒரு இஸ்லாமியன்னு சொல்லும் போது அவங்களுடைய கொள்கை வந்து ஒரே இறைவன்கிற ஒரு கொள்கை. அதே ஒரு இந்துவை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்க பல கடவுள்களை வணங்குறாங்க. இப்போ எம்மதமும்னு சொல்லும் போது ஒரு நான் வந்து எம்மதம்னு சொல்ல முடியாது.
ஆ சொல்
ஏன்னா நான் வந்து இப்போ பல கடவுள்களை நான் ஏ ஏற்றுக்கலை. அப்படி ஏற்றுக்கலங்கும் போது நான் எப்படி வந்து அந்த மதம் சம்மதம்னு சொல்ல முடியும்?
சரி சார் சார் ரைட் ரைட்
இஸ்லாத்தில் உருவ வழிபாடு கிடையாது.
சரி, அடுத்தது.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரே ஒரு வணக்கத்திற்குரியவன் ஒருவனை தவிர வேறொருவன் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான்.
எம்மதமும் சம்மதம்னு சொல்றது வந்து நம்ம இஸ்லாத்தை ஒத்துக்கிறோம், அதுக்குன்னு சொல்லிட்டு அடுத்த உடைய அடுத்த மதத்தை வந்து வெறுக்கணுன்ற இல்லை. அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவங்களுடைய மதம் அவங்களுக்கு, அதுக்கு நம்முடைய அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லலாம், அவங்க நமக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லலாம். நமக்கு வந்து அது என்ன வேற்றுமை கிடையாது. அப்போ நம்ம அவங்க செய்யறது நம்ம அவங்க செய்யறது நம்ம ஒத்துக்கிறோம்.
சரி, ரைட்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ் அவருடைய வாழ்க்கை, அவருடைய ஆட்சி முறை எல்லாவற்றையும் நாம் பார்க்கும் பொழுது அவருடைய காலத்திலே யூதர்கள் இணைந்து வாழ்ந்தார்கள், கிறிஸ்தவர்களுடன் இணக்கமாக வாழ்ந்தார்கள். மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் மற்ற மதங்களுடன், மற்ற மதத்தை நம்பக்கூடிய, மற்ற கொள்கைகளை நம்பக்கூடியவர்களுடைய இடத்திலே இணக்கமாக வாழ வேண்டும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அவருடைய காலமே, அவருடைய வழிகாட்டு நெறிமுறைகளே நமக்கு போதுமானதாக இருக்கிறது நம்முடைய மார்க்கத்திலே. அப்படி பார்க்கும் பொழுது பல்வேறுபட்ட நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய இன்றைய உலகத்திலே நாம் இணக்கமாகவும் அவர்களை நாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள கடுமையாக நாம் மார்க்க மார்க்கத்தின் பக்கம் அழைத்து வர வேண்டும் என்ற எண்ணங்கள் இல்லாமல் இணக்கமாக வாழ வேண்டும் என்றால் என்று சொன்னால் சம்மதம் என்று சொல்லக்கூடிய கொள்கை தான் சிறப்பானது என்று நபி ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கையிலிருந்தே நமக்கு தெரிகிறது என்பது என்னுடைய கருத்து.
இப்போது நாம் இந்த கருத்தை முதலாவதாக எதற்காக வாதிக்கிறோம் என்பதை நான் சொல்லிவிடுகிறேன். இதன் மூலமாக ஒரு மோதலை ஏற்படுத்துவது, இணக்கத்தை குலைப்பது நம்முடைய நோக்கம் அல்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மதங்களை, எல்லா மதங்களையும் மதிக்கும்படியாக இஸ்லாம் சொல்லுகிறது. இப்போ குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது, ஒலா தசுப்புல்லதீன யதூன மின் தூனில்லா, மற்ற மதத்தவர்கள் வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள், மற்றவர்கள் வணங்குகின்றவற்றை நீங்கள் திட்டாதீர்கள். ஆக கருத்து வேறுபாடாக இருந்தாலும் அவருடைய உணர்வுகளை மதிக்கும்படியாக இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் அதே சமயத்தில் எல்லாம் ஒன்று என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. மதிப்பது என்பது வேறு, எல்லாம் ஒன்று என்று சொல்வது வேறு. முதலாவதாக நாம் எடுத்துக்கொண்ட பொருளை பற்றி யோசிப்போம். எம்மதமும் சம்மதம்.
இது ஒரு உண்மையான கருத்தா? நாம் ஏன் போலியாக பேச வேண்டும்? ஏன் ஒரு நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்காக ஒரு போலியான வாதத்தை முன்னால் வைத்து பேச வேண்டும்? மத நல்லிணக்கம் தேவை. அதற்கான காரணங்களை, அதற்கான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் கடைசியில். இந்த நிகழ்ச்சியே அதற்காகத்தான். அதுவும் ஒரு காரணம். இந்த நிகழ்ச்சி நடப்பதனுடைய முக்கியமான காரணங்களை ஒன்று நல்லிணக்கம். ஆனால் உண்மையான காரணங்களை சொல்லி நல்லிணக்கத்தை கொண்டு வர வேண்டும். போலியான பொய்யான காரணங்களை சொல்லக்கூடாது. சரி, ஒன்று ஒன்றாக பார்ப்போம். கடவுள் கோட்பாடு எடுத்துக்கொள்ளுங்கள், அதிலிருந்து ஆரம்பிங்க. இறைவனை பற்றிய கோட்பாடு. இறைவன் ஒருவன் என்று ஒரு மதம் சொல்லுகிறது, மூவர் என்று ஒரு மதம் சொல்லுகிறது, முப்பத்து முக்கோடி தேவர் என்று ஒரு மதம் சொல்லுகிறது, இல்லையா? கடவுள் ஆக்குவதற்கு ஒரு கடவுள், காப்பதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. ஒரு மதம் சொல்லுகிறது நன்மைக்கு ஒரு கடவுள், தீமைக்கு ஒரு கடவுள் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. கடவுள் மூன்றாக பிரிவார், அவர் தந்தையாக இருப்பார், ஆவியாக இருப்பார், மகனாக இருப்பார் என்று ஒரு மதம் கருத்து சொல்லுகிறது. கடவுளுக்கு மனைவியர் உண்டு, பிள்ளைகள் உண்டு, பிறப்பு உண்டு, இறப்பு உண்டு, திருமணம் உண்டு என்று ஒரு மதம் சொல்லுகிறது. இன்னொரு மதம் சொல்லுகிறது அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை என்று ஒரு மதம் சொல்லுகிறது. கடவுள் ஓய்வெடுப்பார் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. கடவுளுக்கு லேசான ஒரு உறக்கம் கூட கிடையாது என்று ஒரு மதம் சொல்லுகிறது. அதே போல கடவுள் அவதாரம் எடுப்பார் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. அவதாரமே கிடையாது என்று ஒரு மதம் சொல்லுகிறது. ஒரு மதம் சொல்லுகிறது மனிதன் பல பிறவிகளாக பிறப்பான், பல்வேறு வடிவங்களை எடுப்பான். முதலாவதாக மனிதனாக பிறப்பான், பின்னர் வேறு வடிவமாக பிறப்பான், அவனுடைய கர்ம வினைக்கேற்ப அவனுடைய பிறப்புகள் மாறும் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. ஒரு மதம் சொல்லுகிறது ஒரு பிறவிதான் உண்டு என்று சொல்லுகிறது, இல்லையா? ஒரு மதம் சொல்லுகிறது பாவம் செய்தால் அந்த பாவத்திற்கு மன்னிப்பு கோரி இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரினால்தான் பாவ மன்னிப்பு உண்டு என்று சொல்லுகிறது. ஒரு மதம் சொல்லுகிறது நமக்காக ஏற்கனவே ஒருவர் இறந்து விட்டார், சிலுவையில் அறையப்பட்டு விட்டார், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று ஒரு மதம் சொல்லுகிறது, இல்லையா? இப்படி ஒவ்வொன்றிலும் அடிப்படையான விஷயங்களிலே மிக அதிகமான கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆன்மா உண்டு என்று ஒரு மதம் சொல்லுகிறது, ஆன்மாவா அதை பற்றி பேச்சே கிடையாது என்று சொல்லுகிறது. கடவுளே இல்லை என்று சொல்லுகின்ற மதம் கூட உண்டு. பௌத்தர் புத்தர் கடவுளை பற்றி பேசியதில்லை. சமணம் ஜெயின் மதம் கடவுளை பற்றி பேசியதில்லை, கடவுளை பற்றி பேசியதே கிடையாது. ஆக இப்படி ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கின்றன. வழிபாடுகளை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மதம் பசுவை வழிபடுகிறது, இன்னொரு மதம் சொல்லுகிறது பசுவை உணவுக்காக பயன்படுத்தலாம் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. ஆக எல்லா நிலைகளிலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆகவே இப்படி இருக்கையில் நாம் எல்லா மதங்களும் ஒன்று என்று சொல்வது ஒரு பொய்யான கருத்து, ஒரு போலியான கருத்து.
ஒன்று எல்லாம் பொய்யா இருக்கணும், அல்லது ஏதாவது ஒன்று மெய்யா இருக்கணும். எல்லாம் உண்மை மெய்யா இருக்க முடியாது. முன்னே நாத்திகர்கள் சொல்வதை போல எல்லாமே பொய், எல்லாம் மனுஷனாக உற்பத்தி பண்ணிக்கிட்டது, மனுஷனாக உற்பத்தி பண்ணிக்கிட்டதுன்னு நாத்திகர்கள் சொல்வதை போல எல்லாமே பொய்யா இருக்கணும், அல்லது இந்த இதில் ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்கணும். எல்லாம் மெய்ங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த ரெண்டு கருத்துக்களை சொல்ல நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் மத நல்லிணக்கத்திற்கு என்னதான் வழி என்று கேட்டால் எல்லா மதங்களையும் மதிக்க வேண்டும். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அல்லவா, அவனுடைய கருத்து வேறாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய உணர்வுகளை நான் மதிப்பேன், அவனுடைய உணர்வுகளை நான் மதிப்பேன். ரெண்டாவதாக, என்னுடைய கருத்தை அவன் மீது நான் திணிக்க மாட்டேன். கருத்து திணிப்பு, லா இக்ராஹ ஃபித்தீன், குர்ஆன் சொல்லுகிறது. இஸ்லாமிய நெறியில் எவ்வித கட்டாயமும் இல்லை. கருத்து திணிப்பு வகுப்பு ஒற்றுமையை குறைக்கும். ஆக திணிக்கக்கூடாது. மூன்றாவதாக, எல்லாருக்குள்ள உரிமைகளை வழங்கிவிட வேண்டும். எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவனுடைய equal rights and equal opportunities, சம உரிமைகளும் சம வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும். குறைஞ்சது இந்த மூணு செஞ்சால் ஒற்றுமை வருங்க. எந்த மதத்தையும் இழிவுபடுத்தக்கூடாது, நம்முடைய கருத்தை யார் மீது திணிக்கக்கூடாது, எவருடைய உரிமையும் பறிக்கக்கூடாது. இதுதான் உண்மையான வழி. இதை விட்டுட்டு போலியான கருத்துக்களை சொல்லி ஒற்றுமையை உண்டாக்க முயற்சித்தால் அது நிறைந்த பலனை அது தராது.
மிக அழகாக அருமையாக விளக்கம் அளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.